பாரத பிரதமரை கேட்கிறேன், அந்த ஆளுங்கட்சின்னு கேட்கிறேன், கூஜா தூக்கிறதுக்கு பல்லாயிரக்கணக்கான டிவி வச்சிருக்கீங்க. எவன் அப்ப முட்டு காசு? எவங்க அப்ப முட்டு காசு? எதுக்கு இந்த விளம்பரம் பண்றீங்க? நீ ஒழுங்கு வெங்காயமா ஆட்சி ஆண்டாக்க அங்கிருந்து ஓட்டு போடுங்கன்னா போட போறாங்க. காகிதம் மில்லட் படுத்துக்கிட்டு கேரளாவில் எம்பியா ஜெயிக்கலையா? ஜெயிக்கலையா? பசும்பொன் முத்துராமலிங்கம் ஜெயிக்கலையா? எம்ஜிஆர் ஜெயிக்கலையா? வாருங்கள் ஐயா, இங்கே உட்காருங்க. செல்லப்பாண்டியன் அவர்களே, செல்லப்பாண்டியன் எனது கொள்கை பரப்பின் மாவீரர். ஆமாம் சார், வெக்கமான சூடு சொரணை இருந்தால் சோத்தைத்தான் திங்கிறீன்னா நீ இவிஎம் மிஷினை தூக்கி போட்டு சாதாரண எளிமையான வாக்குச்சீட்டுல நடத்து. எதுக்கு மெஷினு? யாருக்கு வேணும் மெஷினு? ஆறரை லட்சம், ஆறரை லட்சம், ஒன்று ரெண்டு இல்லை, இங்கே பார், ஆறரை லட்சம் மெஷினு ரிப்பேராக போச்சான். ஏன்னா அத்தனை பிரித்து செட் பண்ணி குத்துறத குத்தி கேட்குறத கேட்குற மாதிரி பண்ணிட்டு பண்ணுறதுக்கு தான். எங்கேருந்து வருதுன்னு தெரியுதா? இப்பெல்லாம் பேசாதீங்க பேசாதீங்கன்னாங்க. அந்த மிஷின் எங்கே பதுக்கி வச்சுருக்காங்கன்னு தெரியுதா? எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியுதா? இருபது லட்சம் மிஷின் அச்சடித்து வச்சுருக்கான், வெளியில் இருக்குங்கிறான். இந்த ஊடகங்கள் என்ன கேள்வி கேட்குறவங்க மாதிரி நிற்க வச்சு நாளைக்கு வராரு கேளுங்களேன், கையை ஆட்டிக்கிட்டு வராருல்ல.